ஹாய் ஆல், விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? இன்னைக்கு இந்த விநாயகர் மஞ்சள் கோதுமை மாவு யூஸ் பண்ணி செய்கிற விநாயகர். இது ரொம்பவே ஈஸி, நமக்கு கரைக்கிறதுலும் கெமிக்கல் எதுவுமே இல்லாத பிள்ளையாராக அந்த பிள்ளையார் செய்யலாம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விநாயகர் செய்கிறதுக்கு ஒரு பேக்கெட் மஞ்சளும் ஒரு கப் மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதி மைதா மாவு பாதி கோதுமை மாவுமா எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பிள்ளையார் உட்கார வைக்கிறதுக்கு ஒரு பேஸ் செஞ்சு எடுத்துக்கலாம். அந்த பேஸ் வந்து ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சு எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பாகவும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம ஸ்கொயர் ஷேப்லையும் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம ரவுண்ட் ஷேப்பில் பார்க்குறப்போ நல்லாயிருக்கும். நான் இப்போ ரவுண்ட் ஷேப்பில் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது சும்மா சப்பாத்தி மாவுக்கு தட்டுற மாதிரி கையிலே தட்டி கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பிள்ளையாருக்கு கால் செஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கால் செஞ்சுட்டு கால் விரல்களுக்கு நம்ம பென்னு வச்சே நம்ம கோடு சின்ன சின்னதாக கோடு போட்டுக்கலாம். இது பார்க்க விரல் மாதிரி அழகாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு பண்ணுறதுக்கு. ஓகே, இப்போ கால் செஞ்சாச்சு. ஒரு பிள்ளையார் வந்து ஒரு கால் மேலே இன்னொரு கால் வச்சுருக்கிற மாதிரி நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ இப்போ பிள்ளையாருக்கு தொப்பை வயிறு செஞ்சுக்கலாம். பெரிய உருண்டையாக செஞ்சு அதை அந்த காலோட சென்டரில் வச்சுக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு ஒரு சின்ன உருண்டையாக நம்ம ஆல்ரெடி வயிறு செஞ்சதில் பாதி சைஸ்க்கு இருக்கிற மாதிரி இன்னொரு சின்ன உருண்டையாக செஞ்சு அதை பிள்ளையாரோட ஃபேஸ்க்கு எடுத்துக்கலாம், முகத்துக்கு எடுத்துக்கலாம். இதை இடையில இந்த மாவு ஒட்டுறதுக்கு நம்ம தண்ணி கையில் தொட்டு சும்மா தண்ணியை கையில் தொட்டு தொட்டு அதை இதில் வச்சு டிப் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சேர்த்து அட்டாச் ஆயிரும் இது ஒன்றோட ஒன்றா. இந்த மாவை நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே ஒரு மூணு ஸ்பூன் சுகர் பவுடர் சேர்த்துக்கிட்டோம்னா இது நல்லா பிள்ளையார் வந்து செய்கிறது பார்க்குறதுக்கு நல்லா மொழு மொழுன்னு நல்லாயிருக்கும். அப்படி நம்ம சுகர் சேர்க்கலை அப்படின்னா இதை வந்து தண்ணி சேர்த்து நம்ம மே அப்படியே மேலே தேய்ச்சி விட்டோம்னா அதுவே பார்க்க நல்லாயிருக்கும். பிள்ளையார் செய்யும்போது மாவு வந்து காஞ்சிடுச்சுன்னா இடையில ஒவ்வொரு ட்ராப் தண்ணி வந்து கையில் தேய்ச்சிக்கிட்டே பண்ணோன்னா அது மாவு காயாமல் நல்லா வரும். நெக்ஸ்ட்டு இப்போ பிள்ளையாருக்கு கை வச்சுக்கலாம். பிள்ளையாருக்கு ஒரு கை வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும் இன்னொரு கையில் கொழுக்கட்டை வச்சுருக்கிற மாதிரியும் பண்ணிக்கலாம். பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு கொழுக்கட்டைக்கு கொஞ்சமாக மைதா மாவு எடுத்து அதில் மஞ்சள் சேர்க்காம தனியாக தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணி அதை சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு அதை நம்ம கொழுக்கட்டைக்கு வச்சுக்கலாம். இந்த மஞ்சள் சேர்த்த மாவு நமக்கு பார்க்க கொழுக்கட்டை மாதிரி இருக்காது. அதனால நம்ம தனியாக மைதா மாவு மட்டும் எடுத்து அதை கொழுக்கட்டைக்கு நான் வச்சுக்கிறேன். விநாயகரோட கையில் நமக்கு விரல்கள் மாதிரி தெரிகிறதுக்கு நம்ம காலில் எப்படி பென் வச்சு கோடு கோடாக போட்டோமோ அந்த மாதிரி ஒரு மூணு கோடு போட்டுக்கிட்டோம்னா பார்க்க நல்லா விரல் மாதிரி இருக்கும். உள்ளங்கையில் பெண்ணோட அடிப்பகுதியை இப்படி வச்சு ஒரு பாலம் போட்டுக்கலாம். அதை நம்ம கொழுக்கட்டை வைக்கிறப்ப பார்க்க நல்லாயிருக்கும், அழகாக கை ஷேப் நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட்டு பிள்ளையாருக்கு ரொம்ப முக்கியமானது தும்பிக்கை. இந்த தும்பிக்கை வந்து வலது கை பக்கமாக திரும்பி இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். வலம்புரி விநாயகர் அது ரொம்ப நல்லது. அதனால அந்த மாதிரி வலது கை பக்கமாக திருப்பி வச்சுருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். இதையும் கண்ணில் தனி கையில் கொஞ்சமாக தண்ணி மட்டும் தொட்டுட்டு ஒரு ட்ராப் தண்ணி தொட்டால் போதும். அப்படியே அந்த ஃபேஸில் நல்லா சேர்த்து தேய்ச்சி விட்டாலே அது கூட போய் அட்டாச் ஆயிரும். இது நல்லா இது நம்ம களிமண் கிடைக்கும் அப்படின்னா களிமண்லேயும் இதே மாதிரி ஷேப் நம்ம மாவு வச்சு பண்ணுறதுக்கு பதிலாக களிமண்ணில் பண்ணலாம். அது இன்னும் நல்லாயிருக்கும். இது நமக்கு ஒரு டூ டேஸில் நல்லா உடஞ்சி போன மாதிரி ஆயிரும். இது களிமண்ணில் பண்ணுறப்போ நல்லா காஞ்சாலுமே பார்க்க நல்லாயிருக்கும். களிமண் கிடச்சிதுன்னா நீங்கள் களிமண்ணில் கூட பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இப்போ பிள்ளையாருக்கு பூணூல் வை பூணூல் பிள்ளையார் எப்போவுமே போட்டிருப்பார். இந்த பூணூலுக்கு ஒரு நூல் எடுத்து அதை இந்த சைடில் கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை இப்போவே நம்ம போட்டுக்கலாம். இப்போ போட்டால் தான் ஈஸியாக இருக்கும். காதெல்லாம் வச்ச பிறகுனா எல்லாம் உடஞ்சிரும். அதனால இப்போவே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு விநாயகருக்கு ரெண்டு காதும் செஞ்சுக்கலாம். விநாயகரோட காது வந்து யானையோட காது, அதுக்கு மாதிரி அது மாதிரி நம்ம பெரிய காதாகவே இதை செஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி ஒரு ட்ராப் தொட்டுட்டு இது கூடவே நம்ம இந்த ஃபேஸில் அட்டாச் பண்ணிவிட்டு பென்னு வச்சு ஒரு மூணு டைம் மூணு கோடு போட்டுட்டோம்னா நமக்கு பார்க்க நல்லா காது மாதிரியே இருக்கும், யானையோட காது மாதிரியே இருக்கும். இதே மாதிரி ரெண்டு சைடும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போது ரவுண்டாக ஒரு மாவு எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் குட்டியாக மாவு எடுத்து விநாயகருக்கு தலையில் வச்சுக்கலாம். இது கிரீடம் வைக்கிறதுக்காக. இப்போ முக்கோண ஷேப்பில் மாவை உருட்டி அந்த நம்ம ரவுண்ட் ஷேப்பில் வச்சதுக்கு மேலே முக்கோண ஷேப்பில் கிரீடத்துக்காக வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ விநாயகருக்கு கண் ரெண்டும் வச்சுக்கலாம். கண் வச்சதுமே விநாயகர் பார்க்க ரொம்பவே அழகாக இருப்பார். கண்ணுக்கு நான் இப்போ வந்து நல்ல மிளகுல ரெண்டு வச்சுருக்கேன். நல்ல மிளகு ரெண்டு எடுத்து அதில் உள்ளதுலேயே பெரிய பால் மாதிரி பார்த்து ரெண்டு சைடும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கிரீடம் வந்து நெக்ஸ்ட்டு டெக்கரேஷன் பண்ணிடலாம். இதுக்கு மைதா மாவு வந்து அந்த கொழுக்கட்டைக்கு செய்கிறதுக்கு தனியாக மஞ்சள் இல்லாமல் பிசைஞ்ச அதே மாவில் மீதி மாவு எடுத்து ரவுண்டாக உருட்டி இதை கிரீடம் மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு விநாயகருக்கு ரெண்டு தந்தம் இருக்கும்ல, அது வச்சுக்கலாம். ஒரு தந்தம் வந்து ஹாஃப் தான் இருக்கும், இன்னொரு தந்தம் ஃபுல் இருக்கும். அதை ரெண்டையுமே அட்டாச் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் தீக்குச்சி யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ கொழுக்கட்டை படைக்கிறதுக்காக ஒரு சின்னதாக பிளேட், அந்த எல்லோ கலர் அந்த எல்லோ மாவு மஞ்சளும் கோதுமாவும் கலந்த மாவில் பிளேட்டு செஞ்சுட்டு அதுக்குள்ளே கோதுமாவும் மைதா மாவும் சேர்ந்ததை வச்சுருக்கேன். விநாயகர் வந்து நெத்தியில் பட்டை போட்டிருப்பார்ல, அதுக்கு விபூதியை ஒரு மூணு ட்ராப் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வத்தி குச்சி வச்சு அதை கோடு பட்டை மாதிரி போட்டுட்டு அதுக்கு சென்டரில் குங்குமம் வச்சு பொட்டு மாதிரி வச்சுருக்கேன். இது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். வழக்கமாக நம்ம விநாயகர் வந்து கடையில் வாங்கி தான் சாமி கும்பிட்டுருப்போம். இந்த முறையிலேருந்து இந்த மாதிரி வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதுக்கு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் எடுக்கும். வீட்டிலே ஈஸியாக பிள்ளையார் இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிடுங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.